அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் அன்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். கோபத்தை குறைப்பது எப்படி, நம்ம கோவப்படாமல் எப்படி வாழ்க்கையில் இருக்கணும், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய மக்களுடைய தாட்ஸாக இருக்குது. ஆனாலும் என்ன பண்ணுறது, கோபத்தை என்னால் விட முடியலையே, கோவப்படாமல் இருக்க முடியலையே, கோவப்படலைன்னா மதிக்கவே மாட்டேங்கிறாங்களே, அப்படியெல்லாம் சில நண்பர்கள் வந்து சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருக்குது. ஆனால் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது நியாயமான கோபமாக இருக்கலாம், தேவையில்லாத கோபமாக இருக்கலாம். எந்த விதத்தில் கோபம் வந்தாலும் அதனுடைய விளைவு நம்ம உடலுடைய பாதிப்பு தான். அதை நம்முடைய உடலை நம்மளே கெடுத்துக்கிறது. காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவார், கோபம் வந்துட்ட பிறகு நீங்கள் உங்களை ஒரு நிமிஷம் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு எவ்வளவு ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கும் அந்த கோபத்தில். அந்த உடம்பு அப்படியே நடுங்கும். கோவம் அப்படி ஒரு கோபம் வந்துருச்சு, வந்து அடங்கிருச்சு, அதுக்கப்புறம் தான் அதோடைய விளைவுகளை நம்ம வந்து சந்திக்கணும். இந்த நரம்புகளெல்லாம் அவ்வளவு கஷ்டப்படும். நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்திக்கிறது பேர் தான் கோபங்கிறது. அடுத்தவங்களை நம்ம கஷ்டப்படுத்துகிறோம் நம்ம கோவப்பட்டு, அதே நேரத்தில் அவங்கள விட நமக்கு தான் அதிக பாதிப்பு. அதை வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்லுவார், சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமா புனையை சுடும்பாரு. சினம்ங்கிறது சேர்ந்தாரை கொல்லிங்கிறார். அது எங்கே இருக்கோ அந்த இடத்த ஃபஸ்ட்டு எரிச்சிரும். நெருப்பு எப்படி அது இருக்க இடத்த எரிச்சிட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகும் எரிக்கிறதுக்கு. ஸோ அப்போ அந்த சினமென்றும் சேர்ந்தாரை கொல்லிங்கிற அந்த குறளை தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நம்ம கோபத்தை விட்டுறலாம். நான் சொல்கிறேன், ஆனால் எனக்கும் கோபம் வரும். ஸோ அந்த கோபத்தை விடுறதுக்கு, குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி எடுத்துக்கணும். அது ஒரு சின்ன கதை மூலம் உங்களுக்கு அதை நான் விளக்குறேன். ஒரு முனிவர் வந்து ரொம்ப சாந்தமாக இருப்பாராம். அந்த முனிவருக்கு வந்து கோபமே வராதாம். அவரை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளவு துன்பப்படுத்தினாலும் அவர் கோவப்பட மாட்டாராம், சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாராம். அப்போ அவருடைய சிஷ்யன் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, குருவே, நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்கீங்க, உங்களுக்கு கோபமே வராதா, எப்படி இப்படி கற்றுக்கிட்டீங்க, இந்த கோபமில்லாத ஒரு நிலையை வந்து எப்படி நீங்கள் அடைஞ்சீங்க, எனக்கு கொஞ்சம் அதை சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்குறாராம். அப்போ அந்த குரு சொல்கிறாரா, அருமையான கேள்வி, கண்டிப்பாக இதை நீ தெரிஞ்சுக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு உன்னைய மாதிரி தான் நானும் கோவப்படுவேன். ஆனால் எனக்கு ஒரு பழக்கம், நான் வந்து தியானம் பண்ணுவேன். ஒரு நதியில் வந்து ஒரு கட்டப்பட்ட ஒரு படகுல உட்காந்துக்கிட்டு நான் தியானம் பண்ணுவேன்.
நதியில் ஏரி, ஒரு ஏரியில் ஒரு படகு மிதக்கும். அந்த படகுல நான் அமர்ந்தபடி தியானத்தில் எப்பவும் இருக்கிறது என்னுடைய பழக்கம். அப்படி நான் தியானத்தில் இருக்கும்போது ஒரு முறை ஒரு படகு வந்து என்னுடைய படகு மேலே மோதிருச்சு. ஒரு படகு வந்து என்னுடைய படகு மேலே மோதி நான் என்னுடைய தியானம் கலைஞ்சிருச்சு. ஸோ நான் தியானத்தை யார் கலைச்சதுன்னு ரொம்ப கோவப்பட்டு தியானத்துலேருந்து விழிச்சு நான் பார்க்கும்போது அந்த படகுல ஒருத்தரும் இல்லை. அது எம்டி படகு, எம்டி போட்டு. அது காற்றுல அப்படியே அடைச்சிக்கிட்டு வந்து அடிச்சுக்கிட்டு வந்து என்னுடைய படகுல வந்து மோதிருச்சு. அப்போ நான் கண் விழிச்சு பார்த்து, கோபத்தோட கண் விழிச்சு பார்க்குறேன், என்னுடைய தியானத்தை யாரோ கலைச்சிட்டாங்கன்னு சொல்லி ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு நான் கண் விழிச்சு பார்க்குறேன். அங்கே நிற்கிறதோ ஒரு காலி படகு. அது காற்றுல அடைச்சிக்கிட்டு வந்து வந்து நான் அமர்ந்திருக்கிற படகு மேலே வந்து மோதிருச்சு. அப்போதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுச்சு, நம்ம இப்போ கோவப்பட்டதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? அந்த காலி படகுல யார் இருக்கா? அந்த படகு மேலே கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? புரியுதா? அது கோவப்படுறது அந்த நேரத்தில் வேஸ்ட்டு அப்படிங்கிறத எனக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு அப்படின்னு இந்த முனிவர் சொல்றாரு. அதிலிருந்து நான் எப்பொழுது எனக்கு கோவப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த காலி படகை நினைத்து கொள்வேன். அப்ப இந்த காலி படகை போல என்னை கோவப்படுத்துறவங்களாம் நினச்சிக்குவேன். அவங்க மேல கோவப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அறியாமல் அவர்கள் செய்கிறார்கள். அதனால கோவப்படுறதுனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்கிறத அந்த காலி படகு எனக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கும் அப்படின்னு இந்த முனிவர் சொல்றார். நண்பர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. நம்மளை ஒருத்தர் கோவப்படுத்துறாரு அப்படிங்கும்போது பதிலுக்கு நம்ம அவர் மேல கோவப்பட்டாலும் இந்த காலி படகு மேல நம்ம கோவப்படுற மாதிரி தான். ஏன்னா அவரு ஒரு சிறந்த மனிதனா, நல்ல மனிதனா, அறிவாளி மனிதனா இருந்தால் அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்க மாட்டாங்க, அடுத்தவங்களுக்கு கோவப்படுத்த மாட்டாங்க. அங்க ஒண்ணும் இல்லை, அது காலி போட்டு மாதிரி. அது வந்து நம்மளை கோவப்படுத்துது, வந்து மோதுது நம்ம மேல. நம்ம அது மேல கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஸோ இந்த தத்துவத்தை நம்ம எப்பவுமே மனதில் இருத்தி கொண்டால் நமக்கு என்றென்றும் கோவங்கிறதே வராது. என்றும் சிரித்த முகத்தோடு இனிமையாக வாழலாம் என்று சொல்லி வாழ்க வளமுடன் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.